Aanmiga Ula சேனலை பாருங்க. மறக்காம லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.
இப்ப வந்து ஜாதகம் பார்க்கும் பொழுது நீங்க ஒரு ஜோசியர்கிட்ட போயிட்டு நம்ம உட்கார்ந்த உடனே ஃபர்ஸ்ட் என்ன நீங்க கேட்பீங்க அப்படின்னா, எங்க பசங்களுக்கு ஏதாவது உங்க பொண்ணுக்கு போறீங்க இல்ல பையனுக்காக போறீங்கன்னா என் மகளுக்கு வந்து செவ்வாய் தோஷம் இருக்கான்னு கேட்பீங்க. அந்த ஜாதகத்துல வந்து தோஷம் இல்லாமல் கூட இருக்கும். ஆனால் நம்மளுடைய மனதுல வந்து என்ன பதிஞ்சிருச்சு அப்படின்னு சொன்னா, பெண்ணுக்கு வந்து கல்யாண தடை ஏற்பட்டாலே அது செவ்வாய் தோஷத்தினாலதான் அப்படிங்கிறது. அப்படி இல்லைன்னா சர்ப்ப தோஷம். ஸோ இந்த ரெண்டும் வந்து நமக்கு அதனுடைய இம்பேக்ட் வந்து தெரியுதோ இல்லையோ, அதை பத்தி தெரியுதோ இல்லையோ, ஆனா நம்ம சொல்றது வந்து செவ்வாய் தோஷம். ஸோ இன்னைக்கு நம்ம பேச போற டாபிக் செவ்வாய் தோஷம். இந்த செவ்வாய் தோஷம் அப்படிங்கிறது எந்த அளவுக்கு உண்மை, அது என்ன, நம்ம எப்படி தெரிஞ்சுக்கணும், இதை தான் இந்த வீடியோல நம்ம பேச போறோம். ஸோ செவ்வாய் தோஷம் அப்படிங்கிறது செவ்வாயினுடைய பார்வை. ஏன்னா திருஷ்டி அப்படின்னு சொல்றோம் இல்லையா, அவங்க குழந்தைக்கு வந்து திருஷ்டி ஏற்பட்டுருச்சு, இல்லை என் கடைக்கு வந்து திருஷ்டி ஆயிடுச்சு, இல்லை நமக்கு ஏதாவது உடம்புனா ஐயோ எனக்கு நிறைய திருஷ்டி என்னால. ஸோ திருஷ்டி அப்படிங்கிறது மனிதனுக்கு, கிரகங்களுக்கு வந்து தோஷம். ஸோ பார்க்கும் பார்வையை தான் தோஷம் அப்படின்னு சொல்றோம். அப்ப அந்த செவ்வாயினுடைய பார்வை ஒரு ஜாதகத்தில் சரியா இல்லை அப்படின்னு சொன்னா செவ்வாய் தோஷம். சனி பார்வை சரியில்லைன்னா சனி தோஷம். ராகு பார்வை சரியில்லைன்னா ராகு தோஷம். இப்படி ஒவ்வொரு கிரகத்திற்கும் பார்வை சரியில்லை அப்படின்னு சொன்னா அது தோஷம். ஆனா நாம என்ன பண்ணிட்டோம், அது எல்லாத்தையும் விட்டுட்டு செவ்வாயை மட்டும் எடுத்துக்கிட்டு செவ்வாய் தோஷம் செவ்வாய் தோஷம் அதை மட்டும் நம்ம சொல்றோம். ஸோ எந்த ஜாதகத்தில் செவ்வாய் தோஷம் எப்படி இருக்கும், திருமணத்திற்கு அது எப்படி ஒரு தடங்கலாக இருக்கு அப்படின்னா, இப்ப நம்ம உடம்புல ஓடுற ரத்தம் வந்து செவ்வாயின் ஆதிக்கத்தில் இருக்கக்கூடியது. இதைத்தான் நம்ம RH positive RH negative அப்படின்னு சொல்றோம். அப்போ ஒரு செவ்வாய் தோஷ ஜாதகத்தை ஒரு செவ்வாய் தோஷ ஜாதகம் பையன் கல்யாணம் பண்ணிக்கிறான், ஒரு பொண்ணும் பையனும் கல்யாணம் பண்ணிக்கிறாங்கன்னா அவங்களுக்கு பிறக்கிற குழந்தை வந்து ஒண்ணு குழந்தை பிறக்காம போயிடும். அப்படி குழந்தை பிறந்துச்சு அப்படின்னு சொன்னா அந்த குழந்தைக்கு வந்து உடல் ஆரோக்கியத்தில் குறைபாடுகள் ஏற்படும். அதனாலதான் செவ்வாய் தோஷக்காரங்க செவ்வாய் தோஷம் பண்ணக்கூடாதுன்னு தான் சொல்லியிருந்தாங்க. பட் நாளடைவுல நம்மளுடைய மக்கள் வந்து நிறைய விஷயங்கள் பழக்க வழக்கங்கள்லையும் நிறைய விஷயங்கள் நாமளாதான் மாற்றி அமைத்து கொண்டது. சாஸ்திரங்கள் வந்து மாறவே இல்லை. சாஸ்திரத்துல என்ன சொல்லியிருக்குன்னா, 7ஆம் இடத்துலையும் 8ஆம் இடத்துலையும் இரண்டு பேருக்குமே செவ்வாய் இருந்தால் திருமணம் செய்யாதே, அவங்களுக்கு ஒரு நல்ல தாம்பத்தியம் இருக்காது, அவங்களுக்கு நல்ல குழந்தைங்க பிறக்காது. அதனால 7ஆம் இடமும் 8ஆம் இடத்துலையும் ஆணுக்கும் பெண்ணுக்கும் செவ்வாய் இருந்தால் பண்ணக்கூடாதுன்னு இதை மட்டும்தான் செவ்வாய் தோஷமா சொல்லியிருக்காங்க. ஆனா இன்னைக்கு நாம என்ன பண்ணிட்டோம், 2ல செவ்வாய் இருந்தா தோஷம், 6ல செவ்வாய் இருந்தா தோஷம், 12ல செவ்வாய் இருந்தா தோஷம், இது கல்யாணமே பண்ணக்கூடாதுன்னு சொல்லிட்டாங்க. அப்படிலாம் கிடையவே கிடையாது. 2ல செவ்வாய் இருந்தால் அது குடும்பஸ்தானம். என்ன ஒண்ணு, கொஞ்சம் அவங்களுடைய பேச்சுல வந்து கொஞ்சம் இனிமை இருக்காது. இன்னைக்கு பாத்தீங்கன்னா 2ல செவ்வாய் இல்லைன்னா கூட எல்லாருக்கும் அப்படிதான் இருக்கு. 12ல செவ்வாய் இருக்கும் பொழுது அவங்களுடைய உடல் ஆரோக்கியத்தில் ஏதாவது பிரச்சனைகள் ஏற்படலாம். 6ல செவ்வாய் இருக்கும் பொழுது கடன் வந்து அதிகம் இருக்கலாம். ஸோ இதுக்கும் திருமணத்திற்கும் சம்பந்தமே கிடையாது. 7ஆம் இடம் 8ஆம் இடத்தில் இருந்தால் மட்டுமே அது செவ்வாய் தோஷமாகும். அதுவும் பரிகார செவ்வாய் அப்படின்னு சொல்றது.
ஸோ அந்த செவ்வாய் வந்து 7ஆம் 8ஆம் இடத்துல இருந்தா கூட இப்ப மகரத்துல செவ்வாய் வந்து உச்சனா இருக்கும். அப்ப மகரம் வந்து 7ஆம் இடம்ங்கும் போது கடக லக்னமா இருக்கும். அப்ப 7 8ல மகரத்துல வந்து செவ்வாய் உச்சனா இருக்கு, அதனால ஒன்றும் பிரச்சனை இல்லை அப்படின்னு சொன்னா தாராளமாக திருமணம் செய்யலாம். அதனால எந்த ஒரு விஷயத்தையுமே, அதுவும் ஜோதிட விஷயத்தில் நிறைய விஷயங்கள் வந்து சாஸ்திரங்கள்ல வந்து இது இல்லை அப்படின்னா இது மாதிரி செய்யலாம் அப்படிங்கிறதுக்கும் ஒரு லூப் ஹோல் மாதிரி கொடுத்துருக்காங்க. அதனால நாம் அதையும் எடுத்துக்கலாம். செவ்வாய் தோஷம் அப்படிங்கிறது ஒரு பெரிய விஷயமே கிடையாது, இல்லை பயப்படுற விஷயமும் கிடையாது. திருமணங்கள் தாராளமாக இந்த செவ்வாய் தோஷம் இருந்தாலுமே செய்யலாம். இப்போ ஜாதகத்துல வந்து 7ஆம் இடத்துலயும் 8ஆம் இடத்துலயும் செவ்வாய் இருக்கு, இவங்க வந்து என்ன பரிகாரம் செய்யலாம் அப்படின்னு சொன்னா, எப்பொழுதுமே பெண்களாக இருந்தால் ஒவ்வொரு செவ்வாய்க்கிழமையும் யாராவது சுமங்கலிக்கு நீங்க வந்து தாம்பூலம் கொடுத்துட்டே இருங்க. அண்ட் ஆண்களாக இருந்தால், ஆண்களுக்கு வந்து 7ஆம் இடத்தில் செவ்வாய் இருந்தால் துர்கையை வந்து வணங்குவது நல்லது. ஸோ உங்க லைஃப் டைம் பூரா செவ்வாய்க்கிழமை அன்று துர்கைக்கு கோயிலுக்கு சென்று துர்கைக்கு வந்து நீங்க அர்ச்சனைக்கு ஒரு செவ்வரளி பூ அல்லது மாதுளம் பழம் இந்த மாதிரி எல்லாம் நீங்க வாங்கி கொடுத்தீங்கன்னா இந்த செவ்வாய் தோஷத்தினுடைய தாக்கம் கண்டிப்பாக குறையும். அதனால எந்த ஒரு விஷயமும் ஜாதகத்துல இருக்கிறத மாற்ற முடியாது. ஆனா நம்ம லைஃப் டைம் இதை நம்ம பண்ணும் பொழுது நிச்சயமாக அந்த தோஷம் அப்படிங்கிற ஒரு விஷயம் வந்து நமக்கு குறையக்கூடும்.
Aanmiga Ula சேனலை பாருங்க. மறக்காம லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.